அடுத்து இயக்குனரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நல்லாசிரியர் விருது பெற்ற சார் தற்பொழுது PRO Manikandan sir அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்த இருக்கிறார். ஓகே, நினைக்கிறேன். Thank you. Kalaimagal Ravi sir அவர்களுக்கு படத்தினுடைய இயக்குனரான KSP Viswanathan sir அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கொண்டிருக்கிறார்.
பத்திரிக்கை நண்பர்களுக்கும் இந்த படத்தை காண வந்த நண்பர்களுக்கும் கெஸ்ட்டு என்னோடய நண்பர்கள் சார் சுந்தரராஜன் சார், இவர் நம்ம ஜாக்கோர் சார், அடுத்து நம்ம இந்த அரவிந்த் சார், நம்ம வந்து 20 வருஷம் நண்பர்கள். அவங்க இந்த படத்தை வந்து நான் கதைவசனம் எழுதும்போது நம்ம வந்து எப்படி வந்து இந்த படத்தை வந்து ஒரு தந்தை மகன் இந்த இவங்களுக்குள்ள இது நம்ம எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி யோசித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக யோசித்தேன். யோசித்த பிற்பாடு எனக்கு இப்படி ஒரு இந்த படம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு இது வந்துச்சு. வரையும் அது அந்த படம் தயார் பண்ணிக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடெண்ட்டை முடித்து திருப்பி நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு பின்னாடி இப்போ வரேன். வந்து திருப்பி படத்தில் இது பண்ணுறேன். இது வந்து வந்தவங்க எல்லாத்துக்கும், பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். வன்முறை அப்பா நல்ல டைட்டிலு, நல்ல விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு குறும்படங்கிறதுனால கொஞ்சமாக சொல்லிட்டாங்க. இதுவே ஒரு பெரிய திரைப்படமாக இருந்தால் ஒரு 2.5 மணி நேரம் ஒரு வார்த்தை தான். திருக்குறளில் ஒரு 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 1.75 அடியால் உலகம் அளந்ததுன்னு ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த குறும்படத்தில் ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிறதுக்காக அவ்வளோதான் சொல்ல முடியும். இது படமாக இருந்தால் ஒரு 2.25 மணி நேரம் வரும். இது ஒரு 15-20 நிமிஷம். அவர் கிடைச்ச சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து நினைக்கிற விஷயம் என்ன, ஒரே லைன் தான் கதை. அந்த கதை வந்து எப்படி நடந்தால் எப்படி இருப்பாங்க, அவங்கவங்க வளர்ப்புனால மட்டுமே வளர்ப்பு எப்படியோ அப்படித்தான் ஆவாங்கங்கிறதெல்லாம் இப்போது ஒரு கதாசிரியருங்கிற முறையில் அப்படி இல்லாமல் கூட நல்லா வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷமும் கடைசியில் பார்த்தா ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற பையன்தான் முதல் மார்க் வாங்குறான்.
ஒரு வண்டி இழுக்கிறவன் பையன்தான் முதல் மார்க் வாங்குறான். ஒரு அப்பா அம்மா சொல்லி கொடுத்ததுனால ஒருத்தர் வந்துட மாட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து நான் ரெண்டாவது படிக்கிறப்போ, ரெண்டாவது படிக்கும்போது எங்கள் அப்பா வந்து என்னை போட்டு அடிக்கிறாரு. எதுக்கால வீட்டுக்காரர் வந்து ஒருத்தர் அடிக்கும்போது எப்படி இருந்தாலும் வன்முறை அப்பான்னு இதில் வந்து சொல்லி திருத்தரப்பாங்கிறது ஒன்று வேற. என் வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படின்னா, அதாவது இப்போ எனக்கு 75 வயசுன்னா நான் சொல்கிறது ஒரு 70 வருஷம் 69 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பா என்னை போட்டு அடிக்கிறாரு. அப்போ ரெண்டாவது படிக்கிறேன் நான். ஒரு வன்முறையை தூண்டக்கூடாதுன்னா எங்கள் அப்பா என்னை போட்டு அடிச்சிடக்கூடாது இல்லையா? ஆனால் அடித்தார். அது ஒரு வன்முறை. எதனால் அடிக்கிறீங்கன்னு எதுக்காக வீட்டுக்காரர் கேட்குறாரு. ஏங்க பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க போன மாதம் ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுத்தேன், கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்தான். 10 நாளைக்கு முன்னால் அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன், மறுபடியும் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டேன்ட்டு வந்தான். நேற்று அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்த மறுபடியும் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்ட்டு வந்து நிற்கிறான், அதனால தான் அடிக்கிறேன்ட்டு மறுபடியும் போட்டு அடிக்கிறார். அப்புறம் மறுபடியும் அவர் தடுத்து கேட்குறாரு, ஏ ராமசாமி, எங்கள் அப்பா பேர் ராமசாமி, ஏ ராமசாமி, அவன் தான் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்து நிற்கிறானல்ல, மறுபடியும் ஏன் அடிக்கிற அப்படின்னா, அதுக்கு எங்கள் அப்பா பதில் சொல்கிறாரு, இவன் கிளாஸில் அதே ரெண்டாவது படிக்கிற பையன் தானே திருடிட்டு போனான், அவனுக்கு இருக்கிற அறிவு இவனுக்கு ஏன் இல்லை? வன்முறையை அகிம்சையில் சொல்கிற மாதிரி இருக்கு. அகிம்சை எப்படி நம்ம வரவேற்பு கொடுத்தோம்? வன்முறைங்கிறது ஒரு இது, ஒரு நாடு ஒரு நாடு சுதந்திரம் அடையணும்னா, ஒரு நாடு ஒரு நாட்டை அடையணும்னா 1,00,000 பேர் சாவான், அந்த நாட்டில் 1,00,000 பேர் சாவான், இந்த நாட்டில் எத்தனையோ பேர் செத்து அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் பறி கொடுத்து எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு நாடு சண்டை போட்டு 1,00,000 பேர் 10 லட்சம் பேர் செத்து தான் சுதந்திரம் வாங்கணுங்கிறது இல்லை. அகிம்சையிலேயே வாங்க முடியுங்கிறது காட்டினதுனால தான் இந்தியாவுக்கு அந்த காந்திக்கு ஒரு மரியாதை கிடைச்சது. அந்த மாதிரி எங்கள் அப்பா செஞ்சதுனால என்ன அப்படின்னா, ஒருத்தன் பறி கொடுத்து வந்து நிற்கிறான், நான் 3 தடவை புஸ்தகத்தை பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறான். அப்போ அவர் கேட்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதே 2ஆம் கிளாஸில் படிக்கிற பையன், இதான் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் எடுத்துகிட்டு போயிருந்தாலும் கூட பரவாயில்ல, இவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லலாம். அதே 2வதுல படிக்கிற பையன் ஒருத்தன் பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறான், ஒருத்தன் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறான். இந்த மாதிரி நிறையா வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் இருக்குது. அதுக்கு சொல்கிறோம் பெரிய பெரிய தலைவர்களை சொல்கிறாங்க, சினிமாவிலேயே சொல்கிறோம், பொதுக்கூட்டங்களில் சொல்கிறோம். இவர்னால விஸ்வநாதன் தானே அவர், விஸ்வநாதன் எம்எஸ் விஸ்வநாதனுக்கு அப்புறம் ஒரு எம்எஸ்ங்கிறது எஸ் மட்டும் வச்சுக்கிட்டாரு கே. அப்போ இது எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை இவர் படமாக இருந்தால் பெருசாக சொல்லியிருப்பார். சின்ன விஷயத்தில் அழகாக அவர் என்ன சொல்லணுமோ சொல்ல வந்தாரோ, அவருக்கு இதுக்கெல்லாம் என்னென்ன தடை இருந்ததோங்கிறதெல்லாம் படம் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் அதிகமாக திங்க் பண்ணுவோம். அந்த அதிகமாக திங்க் பண்ணும்போது இன்னும் அவர் சிறப்பாக பெரிய படமாக கொடுத்துருந்தா நல்லா சொல்லியிருப்பாரோங்கிறது இதுவே இவருடைய முயற்சிக்கு பெரிய வெற்றி தான். அடுத்து இன்னொரு பெரிய வெற்றியை அவர் தேடி போகட்டும். நன்றி.
எனது இனிய வணக்கங்கள். வன்முறை அப்பா தந்தையர் தினத்தில் ஒரு நல்ல அருமையான படம். விஸ்வநாதன் சார், அதாவது வந்து அவர் சினிமாவை மிகவும் நேசிக்கின்றவர். அதுதான் இந்த படத்தை அவர் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த படம். ஏன்னா நான் பண்ணியே ஆவேன், நான் பண்ணியே தீருவேன்னு அவருடைய சொந்த முயற்சியில் ஒன்று ஒன்றையும், அதாவது டிஐனா என்ன, சிஜினா என்னன்ற அளவுக்கு ஒன்று ஒன்றையும் கற்றுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்காகவும் மெனக்கட்டு அவர் அலைஞ்சி திரிஞ்சது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். யாரால் இது நடக்கும், யாரால் இது நடக்கும்னு ஒரு ஒருத்தரையும் தேடி போய் நல்ல ஒரு கடுமையான ஒரு முயற்சி எடுத்து இன்றைக்கி வந்து இந்த படத்தை வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இன்னும் அதாவது சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சின்ன படம், அவருக்கு இன்னும் நேரம் கிடச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். தொழில்நுட்பம் என்பதை இன்னும் சிறப்பாக இந்த படத்தில் அமைத்திருந்தால் இது வந்து இன்னும் வந்து உண்மையிலே அந்த உலக அளவுன்னு பேசினாங்கள அந்த அளவுக்கு ஒரு படமாக நிச்சயமாக இருந்திருக்கும். ஏன்னா அது சொல்ல வந்த கருத்தை வந்து அருமையான கருத்தை எடுத்துக்கிட்டு கருத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. வளர்ப்பினால் தான் ஒருவன் அப்படிங்கிறது இது படங்கள்லேயும் வந்த ஒரு மெசேஜ் தான். அதை வந்து ரொம்ப நல்லா வந்து அவர் முயற்சி பண்ணி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு பெரிய சின்ன ஓட்டத்தில் 100 மீட்டர் ஓடி முடிச்சுட்டு அடுத்து மராத்தான் ஓடுறதுக்கு தயாராகிருக்காரு. அதற்கு முன்னால் இன்னும் தெளிவாக நிறையா அவர் வந்து அவர் நிச்சயமாக செய்வார். ஏன்னா அவரை கூடவே இருந்து பார்த்தவன் நான். நிறையா விஷயங்களை வந்து உள்ற பூந்து பூந்து எல்லாத்தையுமே வந்து செய்யக்கூடியவர். இன்னும் கடுமையாக உழைத்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கில்டு தலைவர் ஜாகுவார் தங்கம் சார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களுக்கும் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் வந்து அவரை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட வேலை செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு தயாரிப்பாளர் டைரக்ஷனில் பண்ணியிருக்கேன். அந்த பாக்கியம் எனக்கு சார். வணக்கம் சார். உண்மையிலே உங்கள் படம் பண்ண இல்லை அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அரவிந்த் சார் அவரும் மிகப்பெரிய இயக்குனர்.
இப்போ நம்ம இவர் இயக்குனர் விஸ்வநாத் சார், வயலன்ஸ் அப்படின்னா இவர் சைலன்ஸ் அப்பாவாகிட்டார். நான் கூட வயலன்ஸ்னால் நான் என்ன நினச்சேன், சரி இவர் யாரையும் போட்டு அடிப்பார், குத்துவார், கட்டிக்கிறது, வெட்டுவார் போடுறதுன்னு பார்த்தா சைலன்ஸ் அப்பா. நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், என்ன வயலன்ஸ் அப்பா நாங்கள் சைலன்ஸ் அப்பாவாக இருக்காரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அற்புதமான ஒரு கதை சார். உண்மையாகவே வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான கதை. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து போதையில் எப்படி எப்படி தடம் தெரியாமல் போய்கிட்டுருக்காங்க. ஒரு அப்பா நினச்சா என்னமோ பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு அருமையான கதை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊர் வந்து கிராமம், ரொம்ப கிராமம் தூத்துக்குடியில். அதில் வந்து வீடு மட்டும் இந்த முத்தை மட்டும் அவ்வளோ தூரம் இருக்கும், திண்ணை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த சாணியெல்லாம் மொழி அதில் படுத்திருப்போம். 9 பேர், நான் 9வது பையன். எங்கள் அப்பா கதை சொல்லுவாங்க, பீமன் எப்படி இருந்தார், அர்ஜுனன் எப்படி இருந்தார், கிருஷ்ணர் எப்படி இருந்தார் அப்படின்னு கதை சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கம் தர்மர் எப்படி இருந்தார், அந்த ஒழுக்கமாக கடைசி வரைக்கும் நான் இருக்கணும்னு இது வரைக்கும் இருக்கிறேன். அதுதான் அவர் இப்போ சொல்லியிருக்கார் அந்த கதை. அதுதான் இப்போ வந்து செல்ஃபோன் பார்த்துட்டு அது எப்படி அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க வேறு ரூட்டில் போகிறாங்க. ஏன்னா கிச்சனே நிறையா வீட்டில் இல்லைங்கிறாங்க, ஹாலே இல்லை நிறையா வீட்டில், பெட்ரூம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது வந்து இவர் சொன்ன ஹாலே இல்லை, ஆமாம் ஆளே இல்லை, கரெக்டு, ஆளும் இல்லை ஆளும் இல்லை. ஏன்னா அப்படி ஆகி போச்சு. ஏன்னா ஒருத்தர் தானே இருக்காங்க, ஒரு பையன்தான் இல்லைன்னா ஒரு பொண்ணு, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டு தனியாக படுத்துருப்பாங்க, பிள்ளை தனியாக படுத்துருப்பாங்க. அதனால் சொல்கிறதுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த கதையை ரொம்ப அற்புதமாக இவர் அழகாக சொல்லியிருக்காரு. அந்த நல்லா நடிக்க வச்சுருக்காரு. அவர் நடிக்கலை, வாழ்ந்திருக்காரு. சார் வந்து நடிக்கலை, வாழ்ந்துட்டார். அந்த பையன் வந்து சின்ன பையன் ரொம்ப நல்லா, அவங்க எங்கே வரலையா, அந்த பையன்லாம் வரலையா? கொஞ்சம் வெளியில் இருக்காரா? பாதி கொஞ்சம் வெளியில் இருக்காரு, கொஞ்சம் உள்ளே இருக்காரா? சரி. அவர் இன்னொருத்தர் நடிச்சிருக்காரு, அவர் திருந்தினார் ரவுடி. ஓகே, பரவாயில்ல, எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு சீன்லேயே வந்து அவன் எப்படி அவன் வந்து திருப்பி குத்த வராங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு சீன் போட்டு அவன் வந்து திருந்தி போகிற மாதிரி எடுத்திருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படமாக எடுக்கும்போது நல்ல ஒரு ஆக்ஷன் படமாக எடுங்க. ஆ ஆ இல்லை எங்களுக்கு இல்லை, எங்கள் ஃபண்டு நடிகர்களுக்கு வேலை கொடுங்க, சன் மாஸ்டருக்கு வேலை கொடுங்க. நான் கூட கத்தி காமிச்சாலும் குத்திடுவான் போலுக்கு மாடியில் போய் தான் நினச்சேன். சரி, அதான் அவர் தான் சைலன்ஸ் அப்பா வச்சார், சைலண்ட்டாக பார்த்து. அந்த டிஎஸ்பி நீங்கள் தானே சார்? ரெண்டு டபுள் ஆக்ஷன். அதாங்க படத்தில் டபுள் ஆக்ஷன் இருக்குது, அதை நம்ம போடவே இல்லையே. படத்தில் டபுள் ஆக்ஷன் உண்மையிலே ரொம்ப நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, எடிட் நல்லா பண்ணி, டிஏ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அருள்மிகு நல்லாண்டவர் ஃபிலிம்ஸு அந்த இது போடுறீங்களா, அந்த குதிரை வந்து நிற்கிற சைன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பொதுவாக வந்து ரொம்ப அற்புதமான ஒரு படம் பண்ணியிருக்கீங்க சார். ஒரு குறும்படமாக இருந்தாலும் ரொம்ப அற்புதமான படம், மக்களுக்கு தேவையான அந்த கதைன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்துட்டு அப்பாவோட டே, இன்றைக்கி வந்து அம்மாவை சொல்கிறத விட அப்பாவோட சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா அம்மா வந்து அம்மா இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஆனால் அப்பா வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் பின்னாடி தன் குழந்தை வளரணும் நல்லா இருக்கணும்னு கடைசி வரைக்கும் உழைச்சி அவர் தூங்குறாரோ தூங்கலையாப்பா தன் பிள்ளைங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிற தந்தையர் தினம் இன்னைக்கு. உண்மையிலே தந்தையர் தினம் எங்கேயோ இருப்பாங்க, ஒரு கைத்தட்டி தரலாம் தந்தையர்களுக்காக. ஏன்னா அப்படி ஒரு அப்பா உலகத்திலே வந்து தான் செத்து போனாலும் சரி என் புள்ள நல்லா இருக்கணும், தான் படிக்கலனாலும் சரி என் புள்ள நல்லா படிக்கணும், நாம் கஷ்டப்பட்டாலும் சரி என் புள்ள நிம்மதியாக இருக்கணும், நம்ம கிழிஞ்சு போன ட்ரெஸ் போட்டாலும் சரி என் குழந்தை நல்ல ட்ரெஸ்ஸில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே தந்தை. அழ தெரியாது, பின்னாடி நின்று அழ தெரியும். ஆனால் அந்த தந்தையை நீங்கள் எல்லாரும் மதிக்கணும். இந்த தந்தை ஃபாதர்ஸ் டேக்கு இன்றைக்கி இந்த குறும்படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு விஸ்வநாத் சார் உங்களுக்கு ஒரு கைத்தட்டு சார். உண்மையிலே அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்து சொல்கிறேன். ரொம்ப நன்றி. இது வந்து திரைப்படமாக எடுத்து மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. என்னோட நிச்சயமாக அவர் பண்ணுவார். ஏன்னா எனக்கு அவர் வந்து ஒரு சின்ன வேலைக்காக அங்கேருந்து ஊர்லேருந்து இங்கே வந்துடுவார். நான் கேட்பேன், ஏன் சார் ஊர்லேருந்து இங்கே வரீங்க, இங்கேயே ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே? இல்லை இல்லை அங்கே பார்க்க போனேன் இங்கே பார்க்க போனேன்னு வருவார். திடீர்னு பார்த்தா நான் நைட்டு பேசுவார், சார் நான் அங்கே நின்றுட்டு இருக்கேன் பாரு. ஏன்னா உழைப்பு அவ்வளோ உழைக்கிற இந்த வயசில். என்ன சார் வயசு உங்களுக்கு சொல்லுங்கள் சார். அவர் சுந்தரராஜன் சொன்னார் 75ன்னு, நான் 73. உங்களுக்கு என்ன வயசு? ஆ ஓய் ஆமாம், இல்லை ஹீரோயினை லவ் பண்ண மாட்டாங்கன்னு பார்க்குறாரு. இப்போ நம்ம வயசு சொல்லிட்டோம், யாரும் லவ் பண்ணுறாரு, அவர் லவ் பண்ணுறாரு, அதனால சொல்ல மாட்டேங்கிறாரு. சரி பரவாயில்ல சார், நல்லா இருக்கேன், நன்றி, வாழ்த்துக்கள்.
நேரம் சேர் பண்றதுக்காக அவருடைய நண்பர் இங்க வந்திருக்காங்க. தயாரிப்பாளரின் நண்பரான குணா அவர்களையும் மேடை அழைக்கிறோம். குணா.
அனைவருக்கும் வணக்கம். செந்தூர் சேயன் செந்திலாண்டவனுடைய தகப்பன் சுவாமி அவர்களை வணங்கியும், என்னை ஈன்றெடுத்த தந்தையாரை வணங்கியும், இந்த கலைத்துறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்வில் ஈன்றெடுத்தது அம்மானா 10 மாதம் தான் சுமந்தாங்க, ஆயுள் முழுக்க சுமந்தது தந்தை. இவ்வளோ அற்புதமான இந்த கலை மாலை இரவு விஸ்வநாதன் சார் அவர்கள் எங்கள் ஊர்க்காரு, என் தகப்பனாருடைய நண்பர். அவருடைய கலை தாகம் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. எங்களுக்கு இந்த கலைத்துறையில் எனக்கு தகப்பனார் இருந்தவர் நடிகர் திலகம் ஐயா அவர்கள். அவங்களோட ஐயாவோட நிரம்ப நாள் நான் கூட பயணித்தேன் இறுதி காலம் வரைக்கும். அதே மாதிரி இங்கே வந்திருக்கவங்க ஒவ்வொருத்தரும் எங்களோட காலத்தில் ஒவ்வொருத்தரும் சுந்தரராஜன் ஐயா, எங்களுடைய காலத்தில் அவருடைய படங்கள் ரொம்ப நாங்கள்லாம் மிகப்பெரிய ரசிகர்கள். அதே மாதிரி இன்னைக்கு கலைத்துறையில் வளரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக அப்பாவாக இருப்பவர் வந்து நம்ம அரவிந்த் ராஜ் சார். இது நிறைய பேருக்கு தெரியாது. சைலண்ட் அப்பா மாதிரி திரையுலகில் வளரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு சைலண்ட் அப்பா நம்முடைய அரவிந்த் ராஜ் சார். அதே மாதிரி நம்ம கில்ட் அவர்களுடைய தலைவர் ஜாகுவார் தங்க அண்ணார் அவர்கள், அவர் 73 வயசுனார். யாருக்கா நம்ப முடிஞ்சதா? கரெக்டாக நம்ப முடியல.
அவர் ஆமாம் குறைச்சி சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவரை நான் நிறைய விழாக்களில் மட்டும் தனிப்பட்ட முறையில் சந்திக்கப்பெல்லாம் சொல்லுவார், குணா நாங்கள்லாம் நான் எப்படி 100 வருஷத்துக்கு மேலே தான் இருப்பேன், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறார். சித்தருடைய வழியில், சித்தருடைய உணவு முறையில், சித்தருடைய இதில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு அற்புதமான இன்னைக்கு எத்தனையோ சண்டு மாஸ்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வயசாயிடுது, உடம்பு ஊதிடுது, நடக்க முடியல, வைக்க முடியல.
திரைக்கதையை பார்வையிடுவதற்காக வந்துள்ள ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வன்முறை அப்பா என்ற படத்தினுடைய தலைப்பு என்று உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய கலாச்சாரமானது வன்முறையாகவே உள்ளது. அந்த வன்முறை எதனால் ஏற்படுகிறது என்ற தத்துவத்தை மையமாக வைத்து இந்த கலைஞர்கள் சொல்லியபடி சைலன்ஸ் அப்பா வன்முறையாக வாழக்கூடாது என்பதில் தன்னுடைய பிள்ளையை திருத்துகின்றார். அந்த வன்முறையை செல்லாதே என்பதற்கு கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப அவர் அந்த கருத்தை அமைத்துள்ளார். உலக கலாச்சாரமானது எங்கு பார்த்தாலும் சுகாதாரமற்ற செயல்பாடுகள் எல்லா இடத்திலையும் நிகழ்கின்றது. படத்தின் ஆரம்பத்திலேயே அந்த அநாகரிகமான கலாச்சாரத்தை அவர் சுட்டி காட்டுகின்றார். ஒருவன் எந்த இடத்தில் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதை மறந்து ஒரு குடும்ப கலாச்சாரம் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் அநாகரிகமான முறையை நடத்துகின்றார். இது இங்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இவ்வாறு தான் நடக்கின்றது என்ற கருத்தை அவர் பதிவு செய்கிறார். அவ்வாறு பதிவு செய்வதற்கு மூல காரணமாக அரைக்கூடியவர் அகிம்சையை போதிக்கின்ற அப்பா. இவர் சைலன்ஸை விரும்புகின்ற அப்பா. வன்முறைக்கு போகாதே என்ற வகையில் பாதை மாற்றி அமைக்கின்றார். ஒருவர் போதையில் பாதை மாறுகின்ற அப்பாவாக இருக்கின்றார். ஒரு வகையில் இவர் பாதை மாறினாலும் போதையற்ற அப்பாவாக இருக்கின்றார். ஆக போதை பாதையை மாற்றும், ஆனால் பாதை அறிவை புகட்டும் என்ற வகையில் இந்த தந்தையாக விளங்குகின்றார். இந்த தந்தை தன்னுடைய மகனுக்கு புகற்றுகின்ற ஒழுக்கம், அறிவு, என்ற வகையிலே கத்தி என்பதை எடுக்காதே, அது உன் வாழ்க்கைக்கு எதை கொடுக்கும்? வன்முறையை விதிக்கும். அந்த கத்தியை விட்டுவிட்டு உன்னுடைய கடமைக்காக உன்னுடைய கல்வி கலாச்சாரம் இந்த வகையில் நீ அறிவை செலுத்து, அதில் திறமையை காற்று. அப்போதுதான் ஒருவர் தந்தையினுடைய பெருமைக்கு பெருமையாக மகுடம் சூட்டும் என்றதை சொல்லாமல் சொல்லுகின்றார். இந்த கருத்தினை வன்முறையை வளர்ந்த பையன் தன்னுடைய காதால் கேட்டுக்கொண்டிருந்து தன்னுடைய தந்தை எப்படி வளர்த்திருக்கின்றார் என்றதில் அவன் மனநிலையில் சிந்திக்கின்றான். இந்த தந்தை அறிவுரை புகற்றுகின்றார், அந்த தந்தை வன்முறையை தூண்டுகின்றார். ஆக இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து பாதை மாறி தவறாக சென்ற அந்த இளைஞன் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்கிறான். அந்த தன்னுடைய பாதையை மாற்றும் போது அவன் சிந்திக்கின்றான். சிந்திக்கும் போது நாம் இதற்கெல்லாம் காரணம் யாரு? தன்னுடைய தந்தை. ஆக ஒவ்வொருவருக்கும் வளர்ப்பு முறையில் ஒரு தந்தை நல்ல தந்தையாக அமைந்தால் அவருடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். வன்முறை இருக்காது, ஒழுக்கம் இருக்கும், பண்பாடு இருக்கும், கல்வி இருக்கும், கலாச்சாரம் இருக்கும், அவனுடைய பேரும் புகழும் மேலோங்கி வளரும் என்ற வகையிலேயே அவனுடைய சிந்தனையை மன ஓட்டத்தில் அவர் காட்சியாக நிரூபித்து காட்டியிருக்கின்றார். அவ்வாறு காட்சியில் அமைத்த படம் இந்த வன்முறை அப்பா என்ற தலைப்பில் நண்பர் கதை கட்டுரை இயக்குனர் அத்தனைக்குமே பேர் பெற்ற KSP Viswanathan அவர்கள் பேரும் புகழும் விளங்கும்படி விளங்குவதற்கெல்லாம் காரணம் இறைவன் மீது அவர் விட்டிருக்கின்ற நம்பிக்கை. இன்று இறை நம்பிக்கை இல்லாத காலமாக இருக்கின்றது. ஆக இறை நம்பிக்கை இல்லாத காலத்தில் இறைவன் இருந்தால் என்றுமே அருளாட்சி கிடைக்கும் என்ற வகையிலே அவர் நல்லாண்டவர் பிலிம்ஸ் மீடியா என்ற வகையிலே இந்த பாடத்தை வன்முறை அப்பா என்ற வகையில் அனைவருக்குமே திருந்தி வாழ்வதற்குரிய வழிகாட்டும் படமாக அமைத்துள்ளார். இது குறும்படமாக இருந்தாலும் கூட இது பெரிய படமாக விளங்கும். உலகம் முழுவதும் உள்ள மக்கள் போற்றி வாழ்த்தி வாங்கி வெற்றி படமாக அமைப்பார்கள் என்று வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பேசுகிறேன். அதனால் அந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தந்தையர் தின நாளில் இப்படி ஒரு நல்ல தலைப்பான ஒரு படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதே மாதிரி அடுத்து இதற்கு மேலும் நல்ல ஒரு கருத்துள்ள படத்துக்கு அவர் நல்ல முறையில் எடுத்து செய்வார்னு நான் பாராட்டுறதோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப காலமாக 30 வருஷமாக ஃப்ரெண்டு. திண்டுக்கல்லில் நானும் அவரும் பக்கத்து பக்கத்து ஊர். அவர் ஆசையை நல்லபடியாக இந்த படம் எடுத்திருக்காரு, நல்லபடியாக இருக்கும். ஏற்கனவே பேசியிருக்கேன், இதுக்கு மேலே எனக்கு பேச வரல. மென்மேலே இவர் நல்லா பட உலகத்தில் எல்லா பேர்த்து மாதிரி நல்லா பேர் எடுத்து நல்லா பெரிய புகழ் பெறணும். அந்த அளவுக்கு எங்கள் கருப்பணசாமியையும் என் தெய்வ நான் வணங்கும் தெய்வத்தையும் வேண்டி விரும்பி அவரை வாழ்த்துக்கிறேன். என் வயசு இல்லைனாலும் வாழ்த்துறேன். அவருக்கு ஒரு பொன்னாடை போத்தேன் என் சார்பாக.
அருள்மிகு நல்லாண்டவர் பிலிம் மீடியா.